அஸ்மத்ர சர்வம் தேவம் அஸ்மத்ர சத்ரு விநாசனம் அஸ்மத்ர இஷ்டோ பிரதாதாரம் சாசாரம் பிரணமாம்யஹம். பாண்டேஷ வம்சத்திலகம் கேரளே கேலி விக்கிரகம் அர்த்தாத்மான பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். பஞ்சரத்னமேதஸ்யோ நித்தசுத்த படென்னரஹ யக்ஷ பிரசன்ன பகவா சாசாரம் வசதி மானசே. ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ஸ்ரீ பூதநாத சதானந்த ஸ்ரீ பூதநாத சதானந்த சாமியே ஓம் சாமியே. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேணுமாம். ஓம் சத்தியமான ஒன்று பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே.
சாமி மாலை
ஒரு சாமி மாலை ஏத்தமாங்க. இந்த அம்மா நம்ம சாமிங்க வாங்க. அம்மா
இந்த மாலை
வாங்க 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 பட்டுமா குடு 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 அப்படியே பாஸ் பண்ணு.
நல்லா கத்துப்பா.
மாலை ஏத்தமா கட்டு சாமி.
மாலை நமக்கு வாதனாகாது போ சாமி.
யாத்து சாமி யாத்து.
சரி, இப்ப என்ன அதுல சாமி யாத்து பாரு.
சாமி கட்டுதாங்க கட்டுதாங்க. முனையில் வழுக்குதாங்க, முனையில் போய் நில்லுங்க. டக்கு டக்குன்னு மழையாகுது, டக்குன்னு முடியுங்க. ஏழுமலை சாமி வந்துரு.
வா, இந்த லைனில் போங்க, லைனில் நில்லுங்க. அப்படியே பொறுமை பொறுமை, வழுக்குது, கவனமாக. நான் யாரா ஒருத்தர் பிடிச்சி போனா, யாரா ஒருத்தர் கூட பிடிச்சி போனா வழுக்குது.
இந்த பாப்பா.
<laughs>